Very good morning. திருப்பள்ளி எழுச்சி. அடியார்க்கு அரங்கு அடியார்க்கு அரங்குவிய அரவிந்த பூமலரில் புலர்காலை வந்ததம்மா. கொடியான இடை கொண்ட குவளை வெளி பூமகளிர் குயிலோசை நிறைந்ததம்மா. தடை நீக்கி வழிநோக்கி நின்கோல முகம் காண தேவர்கணம் வந்ததம்மா. அடைந்தார்க்கு அருள் புலியும் அணி மருவத்தூர் வந்த அழகுமயில் விழிகள் திறவாய். ஆமாங்க, வெற்றிகரமான நம்மளுடைய பாவை நோன்பு இருபத்தி ஆறாம் நாள் இருக்கிறோம் நம்ம. ஸோ நல்லபடியாக இன்னும் ஒரு நான்கு நாட்கள் முடித்து நாம் குருவருளையும் திருவருளையும் நாம் பெற்று வாழ்வில் நலமுடனும் சிறப்புடனும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். சக்தி திருப்பாவை. உதிக்கின்ற செங்கதிர குபா முகத்தழகை உச்சி திலகமெனும் செஞ்சாந்த பொட்டழகை மதிக்கின்ற மாதுளை வெள்ளுகின்ற மையழகை முத்திருக்கும் செம்பவள பெட்டகமாய் பூத்திருக்கும் கதிகாட்டும் நன்மருவல் பூத்த களத்தழகை கரந்தே செந்தாமரை முட்டேந்தும் திறத்தழகை விதிமாற்றி வினைமாற்றி நமை மாற்றும் கண்ணழகை வீண்மருவூர் தாயழகை பாடேலோர் எம்பாவாய். பாவையர்கள் எல்லாரும் எந்திரிச்சிட்டோங்க. பாய் வியூவர்ஸ், இது பிரைம் எக்ஸலன்ஸ். உங்களிடம் உங்களுடன் எப்பொழுதும் இணைந்திருப்பது.